بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அன்சில அலைனா மாஇதத்தம் மின ஸமாஇ, எங்கள் இறைவா வானிலிருந்து எங்களுக்கு உணவு மரவையை நீ வழங்குவாயாக. தக்கூனுலனா ஈதன் லி அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தன் மின்க, நீ அனுப்பக்கூடிய இந்த உணவு மரபையாகிறது எங்களுக்கும் எங்களுக்கு முன்னால் இருந்த முன்னோர்களுக்கும் எங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கும் அது ஒரு பெருநாளாகவும் மேலும் அது உன்னுடைய அத்தாட்சியாகவும் அது ஆகிவிடும் என்பதாக இந்த துவாவை செய்தார்கள். வர்சுகுனா வ அன்த கைரு ராசிகீன், உணவு அளிப்பதில் நீயே சிறந்தவனாக இருக்கிறாய். இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரும் உதவியை ஹஸ்ரத்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் எதிர்பார்க்கிறார். மிகப்பெரிய ஒரு உதவி இது. நேரடியாக அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியாக ஒரு உணவு மரபை அவர்கள் கேட்கிறாங்க. இது நேரடியான துவா, இது நேரடியான உதவி. அப்ப இந்த ஒரு நிலையை அல்லாஹு தாலா அவர்களுடைய துவாவை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை அல்லாஹ் வழங்கினான் என்பது அவர்கள் சொன்னதை போன்று அது ஒரு அத்தாட்சியாகவே ஆயிடுச்சு. அவங்க சொன்னாங்கல்ல துவாவுல, தக்கூனுலனா ஐதன் லி அவ்வலினா வாசிரினா, எங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கும் எங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கும் இது ஒரு அத்தாட்சியா இருக்கும் சொல்லி சொன்னாங்கல்ல, அது போன்று இது ஒரு அத்தாட்சியாவே அல்லாஹ் ஆக்கிட்டான். அப்போ அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள், தான் நேசிக்கக்கூடிய தான் விரும்பக்கூடிய தன்னுடைய அடியார்கள் எதை கேட்டாலும் அது அல்லாஹ் கொடுத்துருவான். இது இறைவனத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த ஒரு தன்மையாக இது இருக்கிறது. அல்லாஹ் எந்த பொருளை பார்த்து நீ ஆகு என்று சொல்லுகின்றானோ அது அப்படியே ஆகிடும். புண் என்று சொன்னால் பயக்குன், அது அப்படியே ஆகிடும் என்பதாக அல்லாஹுடைய வல்லமையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். யாருக்கெல்லாம் அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய தன்மைகளை பற்றி அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையான திருமறையில் சொல்லும் பொழுது ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். வ இபாதுர் ரஹ்மான், வ இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வினுடைய அந்த நல் அடியார்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, இபாதுர் ரஹ்மான் இல்லதி யம்ஷூன அலல் அர்லி ஹவுனான் ஹவுனா, அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த நன்றி மிக்க அடியார்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா யார் என்றால், பூமியில் அவர்கள் அடக்கமாகவும் பணிவாகவும் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இபாதுர் ரஹ்மான் இல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனன், அல்லாஹ்வின் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த நல்ல அடியார்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவங்க யார் என்றால் பூமியில் அடக்கமாகவும் பணிவாகவும் இருப்பார்கள். அப்புறம் அவங்கள்ட்ட என்ன இருக்காது? அவங்கள்ட்ட வீணான பெருமைகள் இருக்காது. அவங்கள்ட்ட ஆணவம் என்று சொல்லக்கூடிய அந்த அகம்பாவம் ஆணவம் என்பது இருக்காது. அவங்கள்ட்ட திமிரு இருக்காது. அவங்கள்ட்ட வீம்பு இருக்காது. அவர்களிடத்துல கோபங்கள் இருக்காது, பொறாமைகள் இருக்காது, வஞ்சகமான குணம் அந்த எண்ணங்கள் அவர்களிடத்துல இருக்காது. மாறாக அவர்களிடத்துல பணிவு இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா அவங்க பணிவா இருப்பாங்க, அவங்க அடக்கமா இருப்பாங்க. இந்த பணிவும் அடக்கமும் எந்த அடியான்ட்ட வந்துருச்சோ அந்த அடியானுடைய துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்கின்றான். அந்த அடியானுக்கு தேவையானதை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கிறான் என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் பேசுகின்றான். அது மட்டுமல்லாமல் அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஇதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன், அவங்களிடத்துல மூடர்கள் வந்து வீணான விவாதங்கள் செய்தாலும், வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபட்டாலும், வீணாக முறையில வந்து வம்புழுக்கிறான், சம்பந்தமே இல்லாம அவர்களிடத்துல போய் ஒருத்தன் என்ன செய்யறான், வீணான விவாதங்கள் வீணான வாக்குவாதங்கள் தர்க்கங்கள் செய்தாங்க அப்படின்னு சொன்னா தாலு அவங்க சொல்லுவாங்க சலாமன், தாலு அவங்க சொல்லுவாங்க சலாமன், சலாம் நான் போயிட்டு வரேன், எந்த பிரச்சனையும் வேணாம் என்பதாக என்ன செஞ்சிருவாங்க, அவங்க அவங்க ஒதுங்கி கொள்வார்கள். அப்போ அல்லாஹ் இரண்டாவது விஷயத்துல என்ன சொல்றான்னா, வீணான காரியங்கள்ல அவங்க தலையிட மாட்டாங்க. வீணான பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனை வந்து என்ன செஞ்சுக்குவாங்க, அவங்க ஒதுங்கிக்குவாங்க. இவர்கள் நான் விரும்பக்கூடிய, என்னை நேசிக்கக்கூடிய என்னுடைய நல்லடியார்கள், அவருடைய அடையாளம் இது என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய நல்ல அடியார்களுக்கு உண்டான விளக்கத்தை அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். அப்ப பூமியில் அடக்கமாகவும் பணிவாகவும் நடப்பதும் வீணான காரியங்களை விட்டு ஒதுங்கி இருப்பதும் அல்லாஹ் விரும்பக்கூடிய அடியார்களுடைய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இவங்க எந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்துல எதை கேட்டாலும் அதை அல்லாஹ் கொடுக்கணும். இந்த தன்மை இருக்கக்கூடிய ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல எதை கேட்டாலும் அதை அல்லாஹ் மறுக்காமல் அதை அவருக்கு எப்ப தரணுமோ, எந்த நேரத்துல தரணுமோ அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா கொடுத்து அவருடைய தேவைகளை இந்த இரு உலகத்திலும், இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் நிறைவேற்றுவான், மறுமையிலையும் அல்லாஹ் தஆலா அவரை உயர்வான இடத்துல கொண்டு போய் வச்சிருவான் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், அதே அல்லாஹுவை அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அந்த அடியார்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, வல்லதீன யபீதூன வல்லதீன யபீத்தூன ரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, இறைவனை நின்றவர்களாகவும் சிரம் பணிந்தவர்களாகவும் இரவெல்லாம் வணங்கி கொண்டே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். தான் தன்னுடைய நல்ல அடியார்களுடைய இரண்டாவது அடையாளமாக அல்லாஹ் சொல்றது வல்லதீன யபீத்தூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா. எந்த நேரமும் அல்லாஹ் என்ன செய்வாங்க, நின்ற நிலையிலையும் சுஜ்ஜதன் சிரம் சிரம் பணிந்த நிலையிலையும் இரவு நேரங்களில் அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருப்பார்கள்.
இந்த இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், இரவு நேரத்தில் செய்யக்கூடிய இபாதத் இருக்குது, அதை அல்லாஹ் அந்த செய்யக்கூடிய அந்த அடியானின் மீது தன்னுடைய முழு கவனத்தை அல்லாஹ் செலுத்துகிறான். முழு கவனத்தையும் இரவு நேரத்தில் செய்யக்கூடிய இபாதத் செய்யக்கூடிய அடியானின் மீது செலுத்துகிறான். அவனுடைய தேவை என்ன, அவனுக்கு என்ன தேவைப்படுது, அவனுடைய பிரச்சனை என்ன, அவன் எதை எதுக்காக வேண்டி அவன் கவலைப்படுறான், அவன் எதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவனுடைய ஹாஜத்துகள் என்ன, அவனுக்கு என்ன நிறைவேற்றி கொடுக்கணும், இதை மொத்தத்தை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்புல எடுத்து வச்சுக்கிறான். யாருக்கு யாருக்கு இரவு நேர இபாதத். மக்களெல்லாம் தூங்கி விடுவார்கள், மக்களெல்லாம் தூங்கிடுவாங்க. அந்த நேரத்தில் எந்திரிச்சு ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல கையேந்தினாலோ, நின்ற நிலையிலேயோ அமர்ந்த நிலையிலேயோ சஜிதா செய்த நிலையிலேயோ அல்லாஹுவை வணங்குவதை கொண்டும் இபாதத் செய்வதை கொண்டும் திக்ரு செய்வதை கொண்டும் நிச்சயமாக அல்லாஹுவை அடைய முடியும். இந்த அடியானை அல்லாஹ் மிகவும் நேசிப்பான் என்பதாக நாம் பார்க்கிறோம். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் அந்த அடியான் கேட்டதை அல்லாஹ் எந்த விதமான தாமதமும் இல்லாமல் நிச்சயமாக அல்லாஹு தாலா வழங்கிடுவான், அல்லாஹ் கொடுத்துடுவான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அடுத்து அல்லாஹ் சொன்னா, அவங்க இரவு நேரத்தில் இபாதத் செய்பவர்கள் அப்படின்னு அடையாளத்தை சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல்லதீன யகுலூன ரப்பனா ஸ்ரீஃபான்னா, அவங்க என்னிடத்துல துவா கேட்பாங்க. அந்த நல்லடியார்கள் எதை எடுத்து கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, வல்லதீன யகுலூன ரப்பனா ஸ்ரீஃபான்னா அதாப ஜஹன்னம், எங்கள் இறைவா நரகத்தினுடைய வேதனையை விட்டு எங்களை நீ தடுத்து விடுவாயாக, நரகத்தினுடைய வேதனையை எங்களை விட்டும் நீ தடுத்துக் கொள்வாயாக என்பதாக அவங்க துவா செய்வாங்க. அவங்க துவாவுல எது முதல்ல இருக்குன்னு சொன்னா மறுமை தான் இருக்கும். ஒரு நல்லடியாருடைய அடையாளம் இதுதான். அவர் துவா கேட்டாருன்னா அந்த துவாவுல எது முதல்ல இருக்கும்னா மறுமை இருக்கும். மறுமையினுடைய விஷயத்தை தான் முதல்ல கேட்பார். அதுக்கு பின்னாடி தான் உலக தேவையை கேட்பார். எடுத்த உடனே இன்னைக்கு நம்ம துவாக்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்துல பிரச்சனையா இருக்குது, என்னுடைய குடும்பத்துல பிரச்சனையா இருக்குது, என்னுடைய வாழ்வாதாரத்துல பிரச்சனை, எனக்கு அதை வேணும் இது வேணும் என்பதாக உலகம் சார்ந்த விஷயங்களிலேயே என்ன செய்வோம், துவாக்களை அதிகமாக கேட்போம். மறுமையினுடைய விஷயங்கள் ஞாபகம் இருந்தா கேட்போம்னா விட்டுருவோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஒரு நல்ல அடியார், நான் நேசிக்கக்கூடிய என்னுடைய இறை அடியான், என்னுடைய நேசத்தை பெறக்கூடிய ஒரு அடியானுடைய துவா எப்படி இருக்குன்னு சொன்னா, வல்லதினை யக்கூலூன ரப்பன ஸ்ரீஃபன்னா அதாப ஜஹன்னம். முதல்ல அவனுடைய துவா மறுமையை நோக்கி தான் இருக்கும். யா அல்லாஹ், நரகத்தினுடைய வேதனையை விட்டு என்னை நீ தடுத்துக் கொள்வாயாக, நரக வேதனையை என்னை விட்டு நீ தடுத்து விடுவாயாக என்பதாக மறுமையை பற்றி என்ன செய்வார் அவர் துவா கேட்பாரு. இன்ன அதாபகா கான கராமா, அந்த நரகத்தினுடைய வேதனை அல்லாஹ்வே சொல்றான், அதனுடைய அந்த வேதனை நிலையான துன்பம் என்பதாக அல்லாஹ் சொன்னான். எனவே நரக வேதனையை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்பதாக அந்த நல்லடியார்கள் என்னிடத்திலே துவா செய்வார்கள். இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய உண்மையான அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்ல அடியார்களுடைய அடையாளம் என்பதாக தன்னுடைய அருமறையான திருமறையில் இந்த வசனங்களை அல்லாஹ் பதிவு செய்து காட்டுகின்றான். இந்த தன்மை இருந்துச்சுன்னா வாழும் பொழுது அடக்கத்தோடும் வாழும் பொழுது பணிவோடும் வாழக்கூடிய ஒரு ஒரு அடியான் எந்த விதமான வீணான காரியங்களிலும் தலையிடாமல், வீணான பிரச்சனைகளுக்கு போகாம, வீணான காரியங்களுக்கு சண்டை போடாம, வாக்குவாதம் செய்யாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர். மூணாவதாக இரவு நேரங்களில் அதிகமாக அல்லாஹுவை இபாதத் செய்யக்கூடியவர், வணங்கக்கூடியவர், திக்ரு செய்யக்கூடியவர். நான்காவதாக தான் எந்த துவாவை கேட்டாலும் அதுல முதல்ல மறுமையை அல்லாஹ்விடத்துல கேட்டு அதுக்கு பின்னாடி இம்மையினுடைய வாழ்க்கைக்கு துவா செய்யக்கூடியவர். இந்த நான்கு தன்மை உள்ளவர் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அடியார். இவர் அல்லாஹ் விரும்புறான், இவர் எதை கேட்டால் அல்லாஹ் கொடுத்துருவான், இவருடைய காரியங்களில் அல்லாஹு தாலா தனி கவனம் செலுத்துகிறான் என்பதாக இந்த வசனங்களின் வாயிலாக நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த தன்மைகளை நமக்கு வழங்குவானாக. இந்த தன்மைகளை கொண்டு அல்லாஹ் நம்முடைய தேவைகளையும் நம்முடைய எல்லா விதமான நல்ல எண்ணங்களையும் ஹலாலான ஹாஜத்துகளையும் நமக்கு பரிபூரணமாக நிறைவேற்றி வைப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.